என் hair சிசர், ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு.
கத்திரிக்கோலால Cut பண்ணுது. இது ஃபுல்லாக நகத்தை பூரா வச்சு கீச்சி நெடுக்க காயம் சார்.
இருமா, என் வாயெல்லாம் சிசர் வச்சு கட் பண்ணியிருக்காங்க சார்.
முடி பூரா சிசுரால Cut பண்ணி விட்டுட்டு விட்டுட்டாங்க சார்.
அவர் எம்எல்ஏ இல்லை சார், கிரீன் MLA பையன் வீடு.
எம்எல்ஏவா? எக்ஸ் எம்எல்ஏவா?
இல்லை இல்லை, இப்போ MLA, ப்ரெசன்ட் MLA
இப்போ ப்ரெசன்ட் எம்எல்ஏவா? பேர்?
அவங்க பையன் அவங்க பையன் வீட்டில் தான் இருந்தது, அவங்க வீட்டில் இல்லை.
இ கருணாநிதி, பல்லாவரம் தொகுதி. அவங்க பையன் வீட்டில் இருந்தேன்,
கருணாநிதி எம்எல்ஏ மகன்.
மகன்.
எம்எல்ஏவின் மகன் மருமகள் மீது வழக்கு பதிவு. ஆளும் திமுக எம்எல்ஏவின் வீட்டில் பணிப்பெண்ணுக்கு இத்தனை கொடுமையா? சொல்ல முடியா துயரங்களை அனுபவித்ததாக புகார் அளித்து கதறும் பெண் குறித்த காணொளி வெளியாகி அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது.
இதுக்கு முன்னாடி என் முடி ரொம்ப நீட்டாகவே இருந்துச்சு.
நீ முடி நீட்டாக
எல்லாமே சிசர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என் முடியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க சார். முன்னாடி ஃபுல்லாமே கட் பண்ணி வச்சுருக்காங்க சார்.
ஏம்மா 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 ஃபோன் வந்துனே இருக்குமா?
இந்த காயம் வர்றதுக்கு முன்னாடி குழம்பு கரண்டி எடுத்து அடித்து இந்த மாதிரி என்னை என் காயத்தை உண்டாக்கி வச்சுருக்காங்க சார் ஃபுல்லாமே.
ஏம்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இருமா. ஹலோ,
நான் வேண்டான்னு விட்டுருந்தேன்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அமைதியாக இரும்மா.
நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாலும் என்னை பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரிலாம் என்னை கொடுமைப்படுத்திருக்காங்க சார்.
ஒரு கேஸு பிரச்சனை, நான் பேசுகிறேன், வை.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள திருநறுங்குன்றம் கிராமத்தை சேர்ந்தவர் வீரமணி. இவர் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மும்பைக்கு வேலைக்கு செல்வதாக கூறி சென்றவர் அதன் பிறகு வீடு திரும்பவில்லையாம். இந்த நிலையில் குடும்ப கஷ்டம் காரணமாக இவரது மனைவி செல்வி சென்னை கொளப்பாக்கம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வேலை செய்து வருகிறார். அப்போது சென்னை திருவான்மியூர் பகுதியை சேர்ந்த இடைத்தரகர் சித்ரா என்பவர் மூலமாக பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த செல்வியின் மகள் ரேகா, பதினெட்டு வயதேயான அவர் சென்னை திருவான்மியூரில் உள்ள பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆன்டோ மதிவாணன் என்பவரது வீட்டில் பணிக்கு சேர்க்கப்பட்டாராம். ரேகா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுள்ளதால் இது குறித்து விசாரித்த ஆன்டோ மதிவாணன் மற்றும் அவரது மனைவி மேர்லினா ஆன் ஆகியோர் ரேகாவை கல்லூரியில் படிக்க வைப்பதாக உறுதி கூறினார்களாம். இந்த நிலையில் கடந்த ஏழு மாதத்திற்கு முன்பு அழைத்து செல்லப்பட்ட ரேகா அவர்களது வீட்டில் அதிக வேலை பளு கொடுத்தார்கள். அதனை செய்ய முடியாத காலங்களில் தனக்கு பலவித கொடுமைகளை தந்து அடித்து தாக்கினார்கள் என்றும் தலைமுடியை வெட்டி துன்புறுத்தினார்கள். அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தது கலங்க வைக்கும் விதமாக உள்ளது. மேலும் ரேகா துன்புறுத்தப்பட்ட சம்பவத்தை வெளியில் சொல்லக்கூடாது என்று மிரட்டியதாகவும், மீறி கூறினால் கொலை செய்து விடுவதாக மிரட்டியதாகவும், அதன் பின்பு இரவு நேரத்தில் எம்எல்ஏவின் மகன் மற்றும் அவரது மாமனார் மாமியார் ஆகியோர் தன்னை காரில் ஏற்றி அழைத்து வந்து திருநறுக்குன்றம் கிராமத்தில் இறக்கிவிட்டு விட்டு சென்று விட்டார்கள் என்றும், தற்போது உடல் நலம் பலகீனமாக இருப்பதால் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுகுறித்து உளுந்தூர்பேட்டை காவல்துறையினரிடம் ரேகா தெரிவித்திருக்கிறார். இந்த தகவல் அறிந்த திருவான்மியூர் பகுதியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலைய அதிகாரிகள், போலீசார் ரேகாவிடம் வாக்குமூலம் பெற்று சென்று திமுக எம்எல்ஏ இ கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.